Anbin Ulagam அன்பு நெஞ்சங்களுக்காக நான் உங்கள் அஞ்சலி ராம். இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து திரட்டிப்பால். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, தேங்காய் வச்சு செய்கிறது நிறைய ப்ராசஸ் இருக்கும். அதனாலேயே நம்ம சில பேர் வந்து நம்ம ட்ரை பண்ணுறதே கிடையாது. பாட்டியோ இல்லை அம்மாவோ செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைப்போம். அதே ஈஸி வெர்ஷனாக நம்ம எப்படி ஈஸியாக பிகினர் கூட செய்யலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நாங்கள் இன்றைக்கி எடுத்திருக்க அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பு தேங்காய். தேங்காய் வந்து இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. அது கூட ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதையுமே நம்ம ஆட் பண்ணிக்குவோம். ரெண்டு கப் சர்க்கரை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வெல்லம் கூட எடுத்துக்கலாம். அதே உங்கள் இஷ்டம் தான். நீங்கள் சர்க்கரை வெல்லம் இது ரெண்டுத்தில் எது வேணாலும் யூஸ் பண்ணுங்கள். ஜீனி வந்து இதுக்கு எடுத்துக்காது, நல்லா இருக்காது. இது கூட இப்போ வந்து நாலு ஏலக்காய். நாங்கள் ரெண்டு கப் எடுத்திருக்கோம், அதுக்கு நாலு ஏலக்காய் போடுறோம். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மெஷர்மெண்ட்டை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது கூட வந்து இப்போது நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோம். ஓகே, இது எல்லாத்தையும் இப்போ நம்ம வந்து கிரைண்ட் பண்ணிட்டு வந்துக்கலாம். இப்போது இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. எப்படி நம்ம மாவெல்லாம் அரைப்போமோ அந்த மாதிரி நல்லா மா லிக்யூடாகவே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போது இப்போ நான் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டேன். இதில் நீங்கள் வந்து இந்த தேங்காய் உடச்சி தேங்காய் தண்ணி இருக்கும்ல, நீங்கள் அரைக்கும் போது அந்த தண்ணியுமே நீங்கள் ஆட் பண்ணி அரைச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கணும் கன்சிஸ்டன்சி, நல்லா ஃபைனாக அரைஞ்சிருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் ஸ்வீட்டை வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸ்வீட் வந்து கொஞ்சம் கூட இருந்துச்சுன்னா நம்ம வந்து கிண்ட கிண்ட வந்து அது நல்லாயிருக்கும். ஸோ இப்போயே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சர்க்கரை பத்தலை இல்லை வெல்லம் பத்தலை அப்படின்னா நீங்கள் அதை சேர்த்து இன்னொரு தாட்டி கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதில் நாங்கள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கோம். முந்திரியை வறுத்துக்கலாம். முந்திரி வந்து கொஞ்சம் செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி இந்த மாதிரி கலர் மாறினதும் நம்ம எடுத்துடலாம். முந்திரியை எடுத்துட்டு இப்போ அதே நெய்யில் வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம்ல, ஸோ அந்த பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணுங்கள், நல்லா தெளிக்காமல். இந்த இது கூடயே வந்து கொஞ்சோண்டு உப்பும் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. எப்போதுமே ஸ்வீட் செய்யும் போது உப்பு ஆட் பண்ணால் தான் ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணுமா. ஸோ அதனால் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பும் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் அரைக்கும் போதே ஆட் பண்ணிட்டேன், அந்த கிளிப்பிங் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அதனால தான் சொல்கிறேன். இல்லைனா நீங்கள் இந்த ஸ்டேஜில் கூட உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்க கன்சிஸ்டன்சி வந்து நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். கெட்டியாக ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து நெய் மட்டும் ஒரு ஒரு ஸ்பூனாக ஆட் பண்ணி நல்லா திரண்டு வரும் பாருங்கள். ஸோ அதனால தான் இதுக்கு பேரே திரட்டி பால்னு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி திரண்டு வர அளவுக்கு நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோதான் இதோட ப்ராசஸே. இது வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும். இங்கே பாருங்கள், இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கையெடுக்காமல் மிக்ஸ் பண்ணணும். ஸோ இப்போ கொஞ்சம் நாங்கள் நெய் நெய் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஒரு ஸ்பூனு. ஸோ இந்த மாதிரி திக்காக ஆரம்பிச்சிருச்சா. இப்போ வந்து நம்ம நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா. ஏன்னா எக்ஸாம்பிளுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த வால் ஃபுல்லாக தெளிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா தெளிக்கும். நம்ம வந்து மூடி போட்டும் வேக வைக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும், கையை எடுக்கக்கூடாது. அதுதான் இதில் முக்கியமான ப்ராசஸ்ஸே. அதே மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கையை வச்சுட்டு நீங்கள் வந்து கிண்டி விடுங்க.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து திரண்டு வருது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இதில் முக்கியமான விஷயம் அப்படின்னா திரண்டு வருது. ஸோ இது வந்து இந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ நம்ம செஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல் ஆகுது. அடுப்பு வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க, ஹையில் வைக்கவே கூடாது. சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்படி திரண்டுற ஸ்டேஜ் வந்துருச்சுன்னா அது நம்ம தெளிக்காது. ஒரு ஆரம்பத்தில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் தான் அந்த மாதிரி தெளிக்கும். அதுக்கப்புறம் அது கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா தெளிக்கலாம் தெளிக்காது. ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும் திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் நெய்யை ஆட் பண்ணிவிட்டு இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு திரண்டு வருது பாருங்கள், கலரே சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இதுக்கு எங்களுக்கு எடுத்துக்கிட்ட டைம் பார்த்தீங்கன்னா நியர்லி டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ டுவெண்ட்டி மினிட்ஸாக நம்ம கொஞ்சம் அதை மிக்ஸ் பண்ணுறது மட்டும்தான் இதில் ஒரு கஷ்டமான ப்ராசஸ்ஸு. இப்போ நம்ம கேஷ்யூ ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு நெய்யும் நம்ம வந்து கடைசியாக ஆட் பண்ணி நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம். இப்போது நமக்கு சூப்பரான திகட்டிப்பால் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம திகட்டிப்பால் வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது டேஸ்ட்டு வந்து நம்ம எப்போதும் ட்ரெடிஷ்னலாக செய்கிற அதே டேஸ்ட்டில் தான் இருக்குது. ஸ்டெப்பை மட்டும்தான் நம்ம ஈஸி பண்ணியிருக்கோம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபியும் கூட. மறக்காமல் எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு இந்த ரெசிபி எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியான ஹெல்த்தியான ரெசிபிஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பை பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.